குர்பானி யாரெல்லாம் கொடுக்க முடியும், யார் மீது குர்பானி கடமை, யாரெல்லாம் குர்பானி கொடுக்க முடியும்? முதல்ல அவர் முஸ்லீமாக இருக்கணும். யாராக இருக்கணும்? முஸ்லீமாக இருக்கணும். முஸ்லீம்கள் மீது தான் குர்பானி கடமை. காஃபிர்கள் மீது, அதாவது மாற்று மத சகோதரர்கள் மீது குர்பானி கடமையா? கடமை இல்லை. ஒருத்தர் இருக்கார், ஒரு ஹிந்துவாக இருக்கார் அல்லது கிறிஸ்டினாக இருக்கார், அவர் ஒரு 5 ஆடு அல்லது 10 ஆடு குர்பானி கொடுக்குறாரு. அவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுமா? அல்லாஹ் இடத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. அவர் குர்பானி கொடுக்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் ஈமான் முக்கியமாக இல்லையா? அப்படிதானே? ஈமான் இருந்தால் தான் அந்த குர்பானி என்றது ஏற்றுக்கொள்ளப்படும். இவர்கிட்ட ஈமானே இல்லை, இவர் ஈமான் கொள்ளலை. அப்போ யார் தான் குர்பானி கொடுக்க முடியும்? முஸ்லீம், முஃமின். அல்லாஹ் ரசூலை ஈமான் கொண்டு இஸ்லாத்தில் உள்ளவங்க முஸ்லீம்கள் தான் குர்பானி கொடுக்க முடியும். அப்போ முஸ்லீம்கள் மீது தான் குர்பானி கடமை, முஸ்லீம்கள் தான் குர்பானி கொடுக்க முடியும். ரெண்டாவது, பருவ வயதை அடைந்திருக்கணும். சின்ன பசங்க மீது, உங்களை மாதிரி பசங்க மீதெல்லாம் குர்பானி கடமை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? யார் மீது கடமை? பருவ வயதை அடைந்திருக்கணும். புரியுதா? டீனேஜ், அந்த பருவ வயதை அடைஞ்சிருந்தால் குர்பானி என்ன செய்யும்? நீங்கள் கொடுக்க முடியும். அடுத்து முக்கியமாக இருக்கணும். முக்கியம்னா யார்? முக்கியம்னா யார்? சொந்த ஊரில் தங்கி இருக்கிறவராக இருக்கணும். வெளியூருக்கு போயிட்டாரு, அவர் குர்பானி கொடுக்க முடியாது. புரியுதா உங்களுக்கு? உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு கோயமுத்தூர் சொந்த ஊர், அதான் அவங்க பிறந்த வளர்ந்த ஊர், அவங்க மனைவி பிள்ளைகள்லாம் அங்கே தான் இருக்கிறாங்க. இவர் இந்த ஹஜ்ஜு பெருநாள் நேரத்தில் எங்கள் அக்கா வீட்டுக்கு போகிறேன், எங்கள் மாமா வீட்டுக்கு போகிறேன்னு சென்னை போயிட்டார். இப்போ சென்னை போய் ஒரு குர்பானி கொடுக்க முடியுமானா முடியாது. ஏன்னா அது சொந்த ஊர் இல்லை. சொந்த ஊர் எது? கோயம்புத்தூர். புரியுதா? இப்போ வெளியூருக்கு போய் குர்பானி கொடுக்க முடியாது. சொந்த ஊரில் தான் என்ன செய்ய முடியும்? குர்பானி கொடுக்க முடியும். அப்போ முக்கியமாக இருக்கணும், முசாஃபிராக இருக்கக்கூடாது, பிரயாணியாக இருக்கக்கூடாது, முக்கியமாக சொந்த ஊரில் தங்கி இருக்கக்கூடியவராக இருக்கணும். விளங்கிச்சா உங்களுக்கு? சரி. அடுத்து குர்பானி கொடுப்பதற்குண்டான வசதி வாய்ப்பை அடைந்திருக்கணும். வசதி வாய்ப்புனா என்ன? அதனுடைய அளவுகள் என்ன? இப்போ வசதி இல்லை, அவங்க குர்பானி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க மேலே குர்பானி கடமையாகாது. வசதினா என்னன்னா, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய நிசாபை அடைந்தால், அந்த அளவை அடைந்தால் குர்பானி நம்ம மீது கடமை. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் பூர்த்தியாக இருக்கணும். அதனுடைய நிசாபு வந்து ஒரு வருஷம் பூர்த்தியானதான் ஜக்காத்து கடமை. இது வந்து ஒரு வருஷம் பூர்த்தியாகன்ற அவசியம் கிடையாது. அந்த நிசாபுடைய அளவு வந்தாலே குர்பானி கடமையாயிரும். இல்லைங்க சார், உங்களுக்கு புரிஞ்சா? அப்போ குர்பானி யார் மீது கடமை, யார் குர்பானி கொடுக்க முடியும் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துட்டோம்.